ஹாய் மக்களே, இன்றைக்கி நைட்டு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரோட்டா போட்டு சிக்கன் கறி தாங்க வைக்க போகிறேன். இந்த சிக்கன் கறிக்கு எண்ணெயை ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, 2-3 மிளகு, மல்லி, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக கசகசா இதெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே வறுத்துட்டு ஒரே ஒரு தக்காளியும் குட்டி குட்டியாக நறுக்கி அதை இதோட போட்டு வறுத்து தனியாக ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி மசாலா கூட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். எண்ணெயை ஊற்றிட்டு பெருஞ்சீரகம், ஒரே ஒரு பிரியாணி இலை, 2 பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கிட்டு 2 பச்சை மிளகாவையும் கீறி போட்டிருக்கேன். இது கூடவே கல்லுப்பும் போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்குமே ஒரு 1.5 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. ஏன்னா நம்ம அந்த மசாலாலாம் வறுத்து அரைச்சி வைக்கும்போது ருசி நல்லாயிருக்கும். சிலப்போ கொஞ்சம் காரம் கூடிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதுக்குமே ஒரு 1.5 தக்காளி வந்து சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கும் போதே கருவேப்பிலையும் போட்டுட்டு வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக சிக்கன் பொடி, சிக்கன் குழம்பு பொடி தான் இதுக்கு வந்து சேர்க்குறேன். நம்ம என்ன தான் மசாலா வந்து ரெடிமேடாக வாங்கி போட்டாலும் நம்ம அதை வறுத்து அரைச்சி வைக்கும்போது அதோட சுவையும் மணமும் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் போட்டு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா மசாலா கூட்டு, அந்த மசாலா கூட்டை இதோடு சேர்த்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சதுக்கப்புறமா கழுவி வச்சுருக்க சிக்கனையும் இதோட சேர்த்து மூடி வச்சு குக்கரில் கூட ஒரு விசில் வச்சு எடுக்கலாம். ஆனால் நான் இதிலேயே வச்சுட்டேங்க. வச்சு அப்படியே இறக்கும்போது மல்லியில போட்டு இறக்கிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தேங்காய் பால் சேர்க்கலாம், நல்லாயிருக்கும். தயிர் சேர்க்கணுன்னா தயிர் சேர்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி தான் வச்சுருக்கேன். பரோட்டா வந்து இன்றைக்கி மத்தியானமே என்னோடய கணவர் வேலை முடிச்சுட்டு வந்த உடனே அவங்களே வீட்டில் பரோட்டாலாம் போட்டு வச்சுட்டாங்க. எனக்கு சாயங்காலம் ஃபோன் போட்டு சொன்னாங்க, அந்த மாதிரி நான் பரோட்டா போட்டேன், சிக்கன் கறி நீ வந்து வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சோறு பொங்கி பட்டர் பீன்ஸு போட்டு கொஞ்சமாக சாம்பார் வச்சுருக்காங்க. எனக்கு அது, பிள்ளைங்களுக்கும் இவங்களுக்கும் இது. வீட்டில் மேக்ஸிமம் பிள்ளைங்க வந்து ஆசைப்பட்டு என்ன கேட்டாலும் வீட்டிலே செஞ்சு கொடுத்துருவாங்க. இது நான் நிறைய வீடியோஸில் வந்து சொல்லியிருக்கிறேன். ஏன்னா நாங்கள் இருக்கிற இடத்துல ஹோட்டல்ஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சு கொடுத்துருவேன். பரோட்டா, சப்பாத்தி, இடியாப்பம் இதெல்லாமே என்னோடய கணவர் சூப்பராக பண்ணுவாங்க. அதுவும் இந்த சப்பாத்திக்கெல்லாம் மாவு பிணைந்தாங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, அப்படியே ரொம்ப நைஸாக இருக்கும். கொஞ்சம் சிக்கனை தனியாக எடுத்து வச்சுட்டு சிக்கன் 65 மாதிரி அதை கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் பொடி, வத்தல் பொடி, லெமன் இதெல்லாம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதெல்லாம் சேர்த்து அது கொஞ்சம் தனியாக பொரித்து கொடுத்தேன். பின்ன கொஞ்சம் சல்லாசும் வச்சுட்டேன். பரோட்டாலாம் மேக்ஸிமம் நைட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எனக்கு பகலில் செஞ்சு கொடுக்குறக்கு நேரம் இல்லை. அதுவும் இல்லாமல் இது வந்து மாதத்தில் ஒரு நாள், 2 மாதத்துக்கு ஒரு நாள் அந்த மாதிரி ரொம்ப ரேராக தான் செய்வோம் வீட்டில். அதனால இன்றைக்கி வந்து செஞ்சு கொடுத்தேன். ஸோ மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே have a nice day. Thank you.